போன் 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 நான் இதா போடும். ஏழை மக்களின் வாழ்க்கையில் கை வையாதே. இந்த விவசாயம் உயிர் நாடி, வாழ்வதற்கு வழிகாட்டு. விவசாயம் உயிர் நாடி, விவசாயம் மக்கள் நம்புகிறோம், உங்களை நம்புகிறோம், ஏழைகளை நாங்கள் நம்புகிறோம்.
தொண்டமனாறு தடுப்பணை என்ன காரணத்துக்காக பூட்டி வச்சுக்கிறார்கள்?
இந்த பாலத்தை விட பாலத்துக்கு மேலால தண்ணி ஒரு காலம் பாயறதில்லை.
என்னன்னு நாங்கள் அதை காப்பாற்ற முடியும்?
இந்த 2021 22 இப்படி பாஞ்சு நாங்கள் ஆளுநராக்களுக்கு சொல்லி அவர்கள் வந்து பார்த்து பார்வையிட்டு அந்த வருஷம் திறந்து விட்டவை தொண்டமனாறு. அதால் தண்ணியை வடிஞ்சது. இப்போ 22 23 ஆண்டு எங்களுக்கு வெள்ளம் குறைந்த காரணத்தினால எங்களுக்கு வெள்ள பிரச்சனை வர இல்லை. இந்த வருஷம் தொடர்ந்து மழை வந்தபடியால் எங்களை வயல்வெளி எல்லாம் மூடப்பட்டிருக்கு. பாருங்க, நிற்கிற தண்ணிக்கு என்ன மாதிரி உண்டு. என்ன இந்த திறப்பு, இந்த தண்ணி திறக்கிற இடத்துக்கு போக முடியாது, பாதை எங்களுக்கு இல்லை. அது தொண்டமனாறு தான் புளியாண்டு சொல்கிறார்கள். அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை கதைச்சு உடனடியாக தண்ணியை திறந்து அதை பாய விட்டால் தான் இந்த எங்களோட வயல் நிலம் முழுக்க வெட்டி எடுக்கலாம். பார்த்தீங்களானே, எல்லாம் பாசியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தப்பி இருக்குது, அதுவும் இல்லாமல் போயிடும். இன்னும் வானிலை அறிக்கை மழை பெய்தும் பெறும் என்று சொன்னால் வந்தால் முழுவதும் இல்லாமல் போயிடும். வெளியூரவங்கிறான் ஆனவளந்தவங்கிறான் என்று பல பேரிட இருக்கின்றது. இந்த வழிக்கு தெம்பிரிவில் கொடியாம தண்ணி எல்லாம் வந்து இதுக்குள்ளே பாயறதுக்கு தான் ஒரு ஒழுங்கு செய்து பழைய காலத்தில் எனக்கு எந்த வயதை பொறுத்த மட்டும் 75 வயது இப்படி ஒரு காலமும் தண்ணி தேங்கி நிற்பதில்லை. இந்த இதுக்குள்ளால் வந்து அப்படியே பாஞ்சு தொண்டமனாறில் பாயது வழக்கம். ஆனால் கடந்த 18 19 ஆண்டு இப்படி தேங்கப்பட்டு இருந்து நாங்கள் அரசாங்க அதிபர் ஆளுநருக்கு அழைச்சி அவருக்கு எங்களை கூப்பிட்டு அதை பற்றி விளக்கம் கேட்டு ஆளுநர் ஆட்களை அனுப்பி இங்கே விட்டு பார்த்து உடனடியாக தொண்டமனாறு திறந்து விட்டு தண்ணி பாஞ்சது, வெளியேறினது. கமம் அந்த வருஷம் நல்லா இருந்தது. அதுக்கு பிறகு 2 வருஷம் நல்லா இருந்தது. இந்த வருஷம் திடீர் மழை பெய்த காரணத்தினால இப்படி வெள்ளம் வந்திருக்கின்றது. தொண்டமனாறு திறந்ததா என்று கேட்டால் ஓமன்று சொல்லுவனம். அன்று ஒரு நாள் சொல்லி திறந்து அன்று மட்டும் பாஞ்சது. இங்கே பாருங்க, நிலத்தை தண்ணி வடிஞ்சிருக்கு. இந்த தண்ணியை பாய்வதற்கு முக்கிய இடம் தொண்டமனாறு பாலம் என்றது தான் நாங்கள் கருத்தில் கொள்கிறோம்.